வாக்குத்தத்தம், நீங்க விருத்தி அடைய என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. ஈசாக்கு குறித்து ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13 முதல் 14 வரைக்கும் வாசித்து பார்ப்போமானா, வர வர ஈசாக்கு விருத்தி அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 14ஆம் வசனத்தில் ஆடு மாடுகளின் பெருக்கமும் அநேக பணிவிடக்காரர் அவருக்கு இருந்தபடியால் பெலிஸ்தர் அவன் மேலில் பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை விருத்தி அடைய எப்படி செய்வார்னா, எதிரிகள் கண்டு பொறாமை கொள்ளுகிற அளவுக்கு என் கர்த்தர் விருத்தி அடையும்படியாய் செய்வார். ஏன் எதிரி காரணம் இல்லாமல் உங்களை பகைக்கிறான்? ஏன் நீங்கள் போகும்போதும் வரும்போதும் அவன் தூஷிக்கிறான்? ஏன் போகும்போதும் வரும்போதும் சாபமான வார்த்தைகளை கூறுகிறான்? உங்களுக்கு அதாவது எதிரானவர்களை பலரை ஏவி விடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தேவ பிள்ளையே, அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்கிறார். இதை தான் 14ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பெலிஸ்தர் அவனுடைய பெருக்கத்தை கண்டு போராமை கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஈசாக்குக்கு இப்பேற்பட்ட ஆசீர்வாதம் கிடைத்ததுக்கு மூல மொழியுடைய விளக்கம் என்னவா இருக்கிறது என்று சொன்னால், ஆதியாகமம் 24:63, ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ண வெளியில போயிருந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் வேத வசனம் கொடுக்கப்படலை. யாத்ராகம நாட்களில் தான் 10 கட்டளைகளை மோசேவினிடத்தில் கொடுக்கிறார். எந்த வேத வசனத்தை கொண்டு போய் ஈசாக்கு தியானம் பண்ணினார் என்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அநேக காரியங்களை ஈசாக்கு இடத்துல பேசினார். உதாரணத்துக்கு சொல்வேனா, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் பஞ்சம் வருது. ஆபிரகாம் எகிப்துக்கு போறாரு, ஆகாரை கொண்டு வருகிற காரியத்தை பார்க்கிறோம். பின்னும் ஒரு பஞ்சம் ஈசாக்குடைய நாட்களில் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் உண்டான உடனே கர்த்தர் சொல்றாரு, இந்த தேசத்துல குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். இது போல பல காரியங்களை ஈசாக்கிடத்துல கர்த்தர் பேசியிருந்தார். இந்த பேசியிருக்கிற பல காரியங்களை கொண்டு போய் தான் சாயங்கால வேளையில தியானம் பண்ணும்போது எந்த வார்த்தையில ஈசாக்குக்கு வெளிச்சம் உண்டாகுதோ அந்த வார்த்தையின்படி நடக்கிறவராக காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதங்கள்லையும் வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று சொல்றார். நம்முடைய ஊழியத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, போராட்டம் பிரச்சனைகள் என்று வரும்போது கர்த்தர் அதுக்கு ஏற்ற வேத வசனத்தின் வாயிலாக வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது அந்த வெளிச்சத்துல நாம் நடக்கணுங்க. இங்க சொல்லப்படுகிற வேத வசனத்துடைய வெளிச்சம் டார்ச் லைட் அடிச்சா அதாவது தூரத்துல வெளிச்சம் அடிக்கிறது போல இல்லை. ஒரு அகலு எரிஞ்சா எப்படி ஒரு 2 அடி தூரத்துல வெளிச்சம் இருக்குமோ அது போல கர்த்தர் வேத வசனம் கொஞ்சம் தூரம் வெளிச்சத்தை காண்பிக்கும். போன பிற்பாடு, அதுக்கு பிற்பாடு எப்படி நடக்க வேண்டும் என்று இன்னொரு வசனத்தின் வாயிலாக வெளிச்சத்தை கர்த்தர் கொடுத்து கொண்டே போவாருங்க. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்துக்கு நீங்கள் சோர்ந்து போகணும். நல்லா தானே பேசினிருந்தாங்க, ஏன் நம்மளை பகைக்கிறாங்க, ஏன் நம்மளை விரோதிக்கிறாங்க, நம்ம செய்யாத காரியங்களை கூட செய்ததாக குற்றப்படுத்துகிறார்களே என்று நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களை விருத்தியடை செய்திருக்கிறார். ஆகவே தான் ஆதியாகமம் 26:14ல பெலிஸ்தர் கண்டு நவனா இவர் மேலே ஈசாக்கு மேலே போராமை கொள்ளுகிறத பார்க்கிறோம். எதிரி போராமை கொள்ளுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை விருத்தியடை செய்வாருங்க. ஈசாக்கு விதை விதைத்தார். தேசத்தில் மழை இல்லை, பனி இல்லை, பஞ்சம். ஆனால் ஈசாக்கு விதை விதைத்ததை கர்த்தர் விளைய செய்தார். காரணம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருடைய வேத வசனங்களை தியானித்து அந்த வெளிச்சத்தின்படி, கர்த்தர் கொடுக்கிற அந்த வெளிச்சத்தின்படி நடந்தது நிமித்தமாக அவர் விதையில, அதாவது பூமியிலிருந்து கர்த்தர் நீர் ஊற்றை உண்டாக்கி விளைய என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்தார். ஆக நீங்கள் விருத்தியடைய கர்த்தர் உதவி செய்வார். வேத வசனத்தை வாசிங்க, கர்த்தர் சொல்லுகிறபடி நடங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமேன். Praise the Lord.